விழுப்புரம் மாவட்டத்தில் இயங்கும் சிபா அமைப்பு பல்வேறு வகையான அரசு திட்டங்களை தன் குழு நண்பர்களுக்கு பெற்றுத் தந்துள்ளது. விழுப்புரம் மாவட்ட சிபா பொறுப்பாளர் திரு டி வந்தியத்தேவன் அவர்களின் வழிகாட்டலில் விழுப்புரம் மாவட்ட சிபா ஒருங்கிணைப்பாளர் திரு ஆர் அப்பாண்டேராஜ், விழுப்புரம் மாவட்ட சிபா அலுவலக பொறுப்பாளர் திரு எம் எஸ் செந்தில்குமார் ஆகியோருடன் அனைத்து வட்டார பொறுப்பாளர்கள் மற்றும் விழுப்புரம் சிபா குழு உறுப்பினர்களின் அனைவரின் ஒத்துழைப்புடன் அனைவரும் இணைந்து சிபா தண்டுவடம் காயமடைந்தோர் அமைப்பின் விழுப்புரம் மாவட்ட நண்பர்களுக்கு அரசு திட்டங்களை மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக அதிகாரிகளின் சிறப்பான ஒத்துழைப்போடு செயல்படுத்தி வருகிறார்கள். இருபத்தி ஐந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று விழுப்புரம் அரசு மருத்துவமனையில் நான்காம் ஆண்டு சிபா சந்திப்பு மற்றும் ஸ்பைனல் கிட் மருந்து பொருட்கள் வழங்கும் நிகழ்ச்சி சிபா அமைப்பின் தலைவர் திரு ஞானபாரதி மற்றும் பொருளாளர் திரு வந்தியத்தேவன் ஆகியோர் முன்னிலையில் சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்வில் இருபத்தெட்டு பயனாளிகளுக்கு மெடிக்கல் கிட் வழங்கப்பட்டது. விழாவில் தலைவர் திரு ஞானபாரதி அவர்கள் தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்களுக்கான உடல் பராமரிப்பு, தொழில் வாய்ப்புகள், வங்கிக் கடன் பெறுவதற்கான வழிமுறைகள், பல்வேறு விளையாட்டில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் குறித்தும் விளக்கினார். இருபத்தி ஒன்று ஒன்பது இரண்டாயிரத்தி இருபது அன்று விழுப்புரம் மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் சிபா அமைப்பு நண்பர்கள் பன்னிரண்டு பேருக்கு அமைச்சர் திரு சி வி சண்முகம் அவர்களின் தலைமையில் பேட்டரி வீல்சேர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சியை சிபா அமைப்பு பொருளாளர் திரு வந்தியத்தேவன் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நண்பர் எம் எஸ் செந்தில்குமார் மற்றும் ஆர் அப்பாண்டிராஜ் ஆகியோரின் மேற்பார்வையில் நடைபெற்றது. ஏர்பெட் மற்றும் வாட்டர் பெட் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்று பத்து பேருக்கு ஸ்கூட்டர் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தமிழகத்திலேயே முதல் முறையாக பேலியேட்டிவ் கேர் திட்டத்தின் கீழ் விழுப்புரம் மாவட்டத்தில் தண்டுவடம் பாதிக்கப்பட்ட நண்பர்களுக்கு தேவையான மருத்துவ முதலுதவி சிகிச்சைகள் நடைமுறையில் கொண்டு வரப்பட்டுள்ளது என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறோம்.
இரத்த அழுத்தம், சர்க்கரை அளவு, இயன்முறை சிகிச்சை, படுக்கை புண்ணுக்கு மருந்திடுதல், யூரின் கத்தீட்டர் மாற்றுவது ஆகிய சிகிச்சைகளை மருத்துவர்கள் பாதிக்கப்பட்டவர்களின் வீட்டிற்கே சென்று செய்து தரச் சொல்லி நடைமுறைப்படுத்தியிருக்கிறோம். தண்டுவடம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகளுக்கு அவர்களின் வீட்டிற்கே சென்று கொரோனா தடுப்பூசி போடப்பட்டது. மூன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அன்று விழுப்புரம் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலகத்தில் தண்டுவடம் பாதிக்கப்பட்டோருக்காக பிரத்யேகமாக வடிவமைக்கப்பட்ட சிறப்பு ஸ்கூட்டருக்கான நேர்காணல் நிகழ்ச்சி. சிறப்பு ஸ்கூட்டர் தேர்வுக்குழு தலைவர் திரு டி வந்தியத்தேவன் தலைமையில் திரு ஆர் அப்பாண்டேராஜ், திரு எம் எஸ் செந்தில்குமார் ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது. விழுப்புரம் வட்டாரத்தில் வசிக்கும் சிபா குழு உறுப்பினர் திரு பீட்டர் ஆரோக்கியராஜ் அவர்களுக்கு விழுப்புரம் மாவட்ட ஆட்சியர் திரு மோகன் அவர்கள் நண்பரின் வீட்டிற்கே நேரில் சென்று இலவச வீட்டுமனை பட்டா வழங்கினார். விழுப்புரம் மாவட்டத்தில் தண்டுவடம் பாதிக்கப்பட்டவர்கள் அரசு திட்டங்கள் பெற தொடர்பு கொள்ள வேண்டியவர்கள்: திரு டி வந்தியத்தேவன், சிபா அமைப்பு மாநில செயலாளர் மற்றும் விழுப்புரம் மாவட்ட சிபா பொறுப்பாளர். தொலைபேசி எண் எட்டு ஏழு ஐந்து நான்கு ஒன்று மூன்று ஒன்று ஒன்று பூஜ்ஜியம் ஒன்று, ஒன்பது ஒன்பது ஏழு ஆறு மூன்று ஒன்பது ஐந்து ஒன்பது எட்டு ஒன்று. திரு ஆர் அப்பாண்டேராஜ், விழுப்புரம் மாவட்ட சிபா ஒருங்கிணைப்பாளர். தொலைபேசி எண் ஒன்பது ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் ஒன்று பூஜ்ஜியம் ஆறு எட்டு ஆறு ஒன்பது, ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்பது ஏழு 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 ஒன்பது ஆறு. திரு எம் எஸ் செந்தில்குமார், விழுப்புரம் மாவட்ட சிபா அலுவலக பொறுப்பாளர். தொலைபேசி எண் எட்டு பூஜ்ஜியம் ஐந்து ஆறு ஆறு ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் ஒன்று எட்டு.